அனைவருக்கும் வணக்கம் என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு மறுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் என் மேலே வச்சிருக்கிற தங்கும் பாசம் அன்புக்கும் பாசத்துக்கும் எனக்கும் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி எந்த பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசுல ரொம்ப ஆழமா இருக்கும் அந்த எண்ணம் அதனாலதான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களோட சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்கறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் நடக்கக்கூடாது நடந்துருச்சு அந்த மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும் போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டேனால கிளம்பி வர முடியும் நான் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில சம்பாதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற இத்தனை குடும்பங்களுக்கும் என்னோடய ஆழ்ந்த இளைஞ தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டு எல்லாருமே சீக்கிரமாக கியூர் ஆகி வரணும்ன்றது குறிவை சீக்கிரம் உங்களுக்காரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகிறோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கல ஆனால் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா புண்ணியத்தையும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் கருவளை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில சொல்லும் எனக்கு கடவுளில் நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்ல இருந்து நாங்கள் பேசிட்டு வந்தோம் அந்த தாண்டி எந்த தவறும் எந்த சைட்ல நாங்கள் எதுவும் செய்யலை பட் இருந்தாலும் இந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேல எஃப்ஐஆர் அது மட்டும் இல்ல சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேல எஃப்ஐஆர்லாம் போட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற என்ன ஏதாவது இருக்குச்சுன்னா என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேலே கேட்காதேன்